மூணு கொடூரமான பேய்கள் அவங்களோட பேய் வண்டியில வர்றாங்க. எல்லா குழந்தைகளையும் கடத்திட்டு போய் கூண்டுல அடைச்சி டெய்லி ஒரு பிஸ்கட் மட்டும் தராங்க. எதனால என்ன நடந்துச்சு வாங்க பாப்போம். இது தருண். தருணோட அம்மா காலையில எந்திரிச்சு சமைக்கிறாங்க. அவனுக்கு ஸ்கூலுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஆனா தருண் ஸ்கூல்ல போய் சிப்ஸா நிறைய சாப்பிட்றான். இப்படி ஸ்நாக்ஸா சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு வயிறு நிறைஞ்சு போயிடுச்சு. அதனால அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட முடியாம குப்பையில கொட்டுறான். இதத்தான் தருண் டெய்லி பண்றான். இந்த பக்கம் வைஷ்ணவி டைனிங் டேபிள்ல அம்மா அவளுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. அம்மா அவளுக்கு ஒரு முட்டையும் அவளோட அண்ணனுக்கு ஒரு முட்டையும் வைக்கிறாங்க. அவன் கேட்டதுனால வைஷ்ணவியோட அண்ணனுக்கு இன்னொரு முட்டை வைக்கிறாங்க. அதை பார்த்த வைஷ்ணவி எனக்கும் இன்னொரு முட்டைன்னு கேக்குறா.
ஃபர்ஸ்ட் அதை சாப்பிட்டு முடி, அடுத்து வைக்கிறேன்.
இல்லம்மா, எனக்கு வேணும். அண்ணாக்கு மட்டும் ரெண்டா, எனக்கு வைங்க.
அவன் உன்னோட பெரிய பையன் தானே, அதான் வச்சேன் அவனுக்கு.
எனக்கும் வேணும்.
சொன்னதும் வைஷ்ணவியோட அம்மாவும் அவளுக்கு எக்ஸ்ட்ரா முட்டை வைக்கிறாங்க. ஆனா அவ கடைசியில சாப்பிட்டு முடிக்க முடியாம அந்த முட்டைய அப்படியே தட்டுல வச்சுட்டு எந்திரிச்சிட்டா. இதனால அந்த முட்டை வேஸ்டா போச்சு. இது சூர்யா எப்ப சாப்பிட்டாலும் போன் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவான். அதே நேரத்துல அவன் சாப்பிடுற சாப்பாடு பாதி வாயிலையும் பாதி கீழையும் விழும். இப்படிதான் அவன் போன் பார்த்துக்கிட்டே எப்ப பாரு சிந்தி தான் சாப்பிடுறான். இப்படிதான் சூர்யா டெய்லி சாப்பாடை வேஸ்ட் ஆக்குறான். இந்த பக்கம் இவங்கெல்லாம் யாருன்னா இவங்க தான் பிச்சைக்கார பேய்கள். இவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க நிறைய கூண்டுகள் இருக்கு. இந்த மாதிரி சிந்தி சாப்பிடுற குழந்தைகளை இங்க அடைச்சி வச்சு பட்டினி போடுவாங்க. அப்படிதான் நைட் ஆனதும் அவங்களுக்குன்னு இருக்கிற வண்டியில வர்றாங்க. அந்த வண்டியில இந்த தருண், வைஷ்ணவி, சூர்யா எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையா தூக்கி போடுறாங்க. அவங்க இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க அவங்களுக்கு டெய்லி ஒரு டம்ளர் பால் தராங்க. மறுநாள் ஒரே ஒரு பிஸ்கட் மட்டும் தராங்க. இதனால அவங்க ரொம்ப பசியில துடிக்கிறாங்க.
இதான் உங்களுக்கு சாப்பாடு, இதத்தான் சாப்பிடணும், புரியுதா?
எங்களுக்கு நீங்க கொடுக்கறது பத்தல, பசிக்குது.
சாப்பாடை வீணாக்குனீங்களே, அதான் உங்களுக்கு தண்டனை.
பேய் சொன்னதை கேட்டு எல்லாரும் அழுகுறாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்காக அப்போதான் அய்யனார் வராரு.
குழந்தைங்களை ஏன் கஷ்டப்படுத்துற?
அவங்களுக்கு புரிய வைக்கத்தான். நாங்க எப்படி இப்படி ஆனோம் தெரியுமா? எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணாங்க. எங்க மூணு பேருக்கும் கஞ்சி கூழ்னு ஏதோ ஒன்று சமைச்சு போடுவாங்க. நாங்க அது பிடிக்காம டெய்லி மிச்சம் வச்சுட்டே போயிடுவோம். அதனால இத பார்த்த எங்க வீட்டு சாமி
அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சமைச்சு சாப்பாடை கொடுத்தா அதை கீழே போடுறீங்களா? உங்க கடைசி காலத்துல சாப்பாடு இல்லாம பிச்சை எடுத்தாதான் உங்களுக்கு அந்த அருமை புரியும்.
சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த சாபத்துல தான் நாங்க கடைசி காலத்துல பிச்சை எடுத்து சாப்பிட்டோம். கொஞ்ச நாள்ல லாக்டவுன் வந்துச்சு. எங்களுக்கு பிச்சை போட யாருமே வெளியே வரல. கொஞ்ச நாள்ல பசியில செத்து போயிட்டோம். எங்களை மாதிரி யாரும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு தான் இப்படி அறிவுறுத்துறோம்.
இனிமேல் அவங்க சாப்பாடை வீணாக்க மாட்டாங்க. அவங்கள விட்டுரு.
ஆமா, நாங்க திருந்திட்டோம், எங்களை விட்டுடு.
குழந்தைகள் சொன்னதும் பேய்கள் எல்லாருமே அவங்கள விடுவிச்சாங்க.
யாராவது சாப்பாடை வேஸ்ட் ஆக்குனீங்க, உங்களை தூக்கிட்டு வந்து பட்டினி போட்டுடுவேன். ஜாக்கிரதையா இருங்க.